தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி பெசன்ட் நகரில் கனரா வங்கி ஊழியர்களின் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. சர்தார் வல்லபாய் படேலின் பிறந்த நாள் நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் வல்லபாய் படேலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமையும் தேசப்பற்றையும் வலியுறுத்தும் விதமாக சென்னை பெசன்ட் நகரில் கனரா வங்கி ஊழியர்கள் நமது கூட்டு பொறுப்பு என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டனர். இந்த நடைப்பயணத்திற்கு கனரா வங்கி சென்னை வட்ட அலுவலகத்தின் துணை பொது மேலாளர் சரவணன் தலைமை தாங்கினார். கனரா வங்கி எப்போதும் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையை கடைபிடிப்பதாக தெரிவித்தார். வங்கியின் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடக்கு மண்டல அலுவலகத்தின் பிராந்திய தலைவர் மற்றும் துணை பொது மேலாளர் விஜய் சங்கர், தாம்பரம் மண்டல அலுவலகத்தின் பிராந்திய தலைவர் ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஊழியர்களை உற்சாகப்படுத்தினர்.